புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறைவார்த்தைகள் இருபத்தி ஒன்பது தொடக்கம் முப்பத்தி ரெண்டு. அக்காலத்தில் மக்கள் வந்து கூடக்கூட இயேசு கூறியது, இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாக இருந்ததைப் போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாயிருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியில் இருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த நற்செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? சிந்தனை. இயேசுவிடம் வந்து கூடிய மக்கள் பலதரப்பட்டவர்கள். முதலாவதாக இயேசுவை முழு உள்ளத்தோடு நம்பியவர்கள். அவர்கள் பன்னிரு திருத்தூதர்கள். அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றியவர்கள். மேலும் இயேசுவின் தாய் மரியா மற்றும் சில பெண்கள் இயேசுவை நம்பி அவரை பின் சென்றவர்கள். இவர்களை விட இயேசுவிடம் வந்து கூடிய மக்கள் இயேசுவை கேள்வி கேட்டார்கள். இயேசுவை யார் என்று அறிவதற்கு அவர்கள் வானத்தில் இருந்து அடையாளம் கேட்டவர்கள். அவர்கள் கேட்ட வானத்தில் இருந்து அடையாளம் இயேசு யார் என்று தெரிந்து கொள்வதற்கான ஒரு வெளிப்படையான அடையாளம். ஆனால் இயேசு ஏற்கனவே எத்தனையோ புதுமைகளை அடையாளங்களாக செய்து காட்டி தாம் யார் என்பதை நிரூபித்திருந்தார். ஆனால் அவர்களுக்கு அவை போதாதவையாக இருந்தன. அவர்களுக்கு மேலும் அடையாளங்கள் தேவைப்பட்டன. இவ்வாறு அவர்கள் கேட்டது அவர்களின் கடினப்பட்ட உள்ளங்களின் தெளிவான அடையாளங்களே ஆகும். ஆகவே அவர்கள் கேட்ட அடையாளங்களை இயேசு கொடுக்கவில்லை, அவரால் கொடுக்கவும் முடியவில்லை. ஆனால் அவர்களுக்கான அடையாளம் யோனாவே என்று இயேசு கூறுகின்றார். யோனாவின் அடையாளம் அவ்வளவுக்கு ஏற்புடையதாக இருக்கவில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அவர் படகிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். பெரிய திமிங்கலம் ஒன்று அவரை விழுங்கி தன் வயிற்றில் அவரை வைத்திருந்தது. பின் மூன்றாம் நாள் நினிவேயின் கடற்கரையில் அவரை கொண்டு வந்து கக்கிவிட்டது. இது போலவே இயேசுவின் அடையாளமும், அவரும் தலைமை குருக்கள் மறைநூல் அறிஞர்களால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்படுவார். பின் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவார். ஆனால் அவருடைய உயிர்த்தெழுதல் என்பது அனைவருக்குமானது ஒன்றாக இருக்கவில்லை. ஆக அவரை நம்பியவர்களுக்கும் அவரில் நம்பிக்கை கொண்டு தமது நம்பிக்கையை வெளிப்படுத்தியவர்களுக்குமானதே. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, கடவுள் தமது மாட்சிமையை, நம்பிக்கை சார்ந்த விடயங்களை பகிரங்கமான சக்தி வாய்ந்த வெளிப்பாடுகள் மூலம் வெளிப்படுத்த மாட்டார். மாறாக எமக்கு தரப்பட்டது அடையாளமே. அதன் மூலம் கிறிஸ்துவோடு எமது பாவத்தில் இறக்கவும் அதன் மூலம் புதிய உயிர்ப்பின் வாழ்வை அனுபவிப்பதுமானதே அந்த அடையாளமாகும். இது ஓர் உள்ளார்ந்த நம்பிக்கை, வெளிப்படையானது அல்ல. எமது பாவத்தில் இறப்பது ஒரு தனிப்பட்ட உள்ளார்ந்த செயலே. அது தருகின்ற புது வாழ்வின் சாட்சியங்களே மற்றவர்களால் பார்க்கக்கூடியவை. கடவுள் எமக்கு தந்த உண்மையான அடையாளத்தை இன்று தியானிப்போம். இயேசுவின் சிலுவை மரணமே அந்த அடையாளம். இதைவிட வேறு அடையாளங்களை நாங்கள் எதிர்பார்க்கின்றோமா? அவ்வாறு எதிர்பார்த்தால் நாங்கள் நம்பிக்கையற்றவர்களே. செபம். ஆண்டவரே, இந்த தவக்காலத்தில் எம் பாவங்களிலே நாங்கள் உம்மோடு இறந்து உம்மோடே உயிர் பெற்று எழ எங்களுக்கு அருள்தாரும். ஆமென்.